அவ வந்து சொன்னார், "ஏன் தம்பி இப்படி குடிச்சு சாகுறீங்க?" நான் ஒன்றும் பறையாம இருந்தேன். அதில் ஒரு வாய்க்கார அதிலேயே கொசி பொம்பளை சொன்னா, "உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, வாங்கோ வீட்டை போவோம்." நான் சொன்னேன், நாளைக்கு நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம், அடுத்த ஞாயிறு. ஒரு ரஷ்யன் விஸ்கியை வண்டி குடிச்சிட்டு சர்ச்சுக்கு எல்லாரும் குடிச்சிட்டு போய்க்கொண்டு இருக்கோம். அங்கே போனால் இப்படி இல்லை, அவங்களெல்லாம் ரம் செட்டுகளை அடிச்சு அந்த மாதிரி என்றாங்களே. எங்களுக்கு வரி ஆடணும் போல நடக்கும். பகடியில் உண்மையாக நடந்தது, ஆடணும் போல நடக்கு. அமைதியாக இருந்துட்டு இருந்தால் கதிரை அதுக்கு முன்னால் மேசை, நான் படுத்து நித்திரையாகும் வரியன். மற்றவை எல்லாம் என்னோட இருக்கணும். பாஸ்டர் வாரார் பிரசங்கம் பண்றாங்க. அப்போ நான் நல்லா நித்திரேன், உண்மையிலே நித்திரேன். இன்று வரைக்கும் எனக்கு அது தெரியாது என்ன நடந்தது. கடவுள் இப்படித்தான் ஒரு பிளானை வச்சிருக்கிறார். 7 நாள்ல அவைய சந்திக்கணும் தான், அதான் அவற்றை பிளான். பாஸ்டர் சொல்றார், ஒரு கிராமத்துல போய் பிரசங்கம் பண்ணி கொண்டு கேட்க அவர் கேட்கிறாரா, உங்களோட பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டில் இருக்கு, என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரா ஒழும்பி ஒழும்பி சொல்லினோம், அவர் டாக்டர், அவர் இன்ஜினியர், அவர் அதை செய்கிறார், இவர் கடை வச்சுக்கிறார். ஒரு பொம்பளை மட்டும் ரிவர்ஸ் கியர் எடுத்து போய்க்கொண்டு இருக்கிறார் பின்னுக்கு. அவர் கூப்பிடுறாரு, கொஞ்சம் வாங்கம்மா, உங்களோட மகனும் வெளிநாட்டாக இருக்கிறார், என்ன செய்கிறார்? அவ சொன்னா, அவன் என்னத்தை சொல்றதுன்னா விடி வரி அடி சண்டை இதுதான் என்ற மகன், அதை சொல்ல முடியும். எல்லாம் இதுக்கு வந்து கொண்டிருக்கிறார், வந்துட்டது. ஆனால் நித்திர வீட்டை போய் இருந்து யோசி யோசின்னு யோசிச்சேன். இந்த தாயும் இப்படித்தானே செய்திருக்கும், ரிவர்ஸ் கியர் அடிச்சு போயிருப்பான். எனக்கு தலைமை, சரியான தலைமை, இந்த அவ போல இருக்கு, இந்த ஓ போல, அதனால வடிவா இருக்கு. பொம்பளை எடுத்தா என்ன எல்லாரும் சொல்றோம். அடுத்த கிழமை போய் தலைமையில வட்டி காது முழுக்க தோல், அதுவும் கலட்டிச்சு. சேட்டை இப்படி எல்லாம் விட மாட்டோம், முடிஞ்சு காட்டி கொண்டு கிழிஞ்ச ஜீன்ஸும் போட்டு கொண்டு தான் தெரியும். ஒருத்தருக்கு கதைக்க மனங்காச்சும் அடிச்சிடும். அது அவருக்கு தெரியும், அங்கே அவவுக்கும் தெரியும். ஆண்டா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போக ஒருத்தருக்கு என்ன நம்ப முடியாம போச்சு. இவரோ இப்படி வாராரு. அந்த மனுஷி வெறி, அதை விட அந்த கடவுள் அப்படி மாத்திட்டு டக்குன்னு மாத்திட்டார். நான் ஒரு இடத்துக்கு போறேன், இதெல்லாம் அந்த 7 நாளைக்குள்ள நடக்கணும், அதுதான் கடவுளோட பிளான். ஒரு ஆள் சொல்றார், நான் ஸ்ரீலங்காவுக்கு போறேன். அப்போ நான் மளமளன்னு ஒரு பேப்பரை வேண்டி கடிதம் எழுதி ஒரு கொஞ்சம் காசு என்னோட கிடந்ததை கொடுத்தேன், நான் இதை கொண்டே கொடுங்க. அவர் அந்த 7 நாளை கொண்டே அங்கே கொடுத்துட்டேன். இதுகள் விழுந்துட்டு சேர்ச்சிக்கவே விழுந்துட்டு இவன் நம்பிக்கினான். இந்த ரெண்டைக்கு பாஸ்டர் ஆனதுக்கு காரணம் ஒன்று நான்.
அங்கே ஒருத்தி சேர்த்து நடத்துறா. நானெல்லாம் கைதட்டி எல்லாம் ஆர்ப்பரிக்க மாட்டேன், அமைதியா அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஆனால் பெருசா பப்ளிக்கா செய்ய மாட்டேன். காலையில உடம்பேக 4 மணிக்கு கடவுளோட துவங்குவேன். பைபிளை எடுத்துக்கொண்டு காட்டுக்க போயிடுவேன். ஒரு பெரிய இதுக்குள்ள தேத்தண்ணி ஊற்றிட்டு காட்டுக்க போயிருந்து அங்கே அந்த குருவியல் சத்தம் அது மட்டும்தான் எனக்கு. பைபிள் என்னோட கதைச்சு கொண்டு அதை வாசிக்க வாசிக்க ஒரு ஆள் எனக்கு முன்னுக்கிட்டு சொல்ற மாதிரி கிடக்கு. முற்றிலுமா வெளியில வந்துட்டேன். குடிகாரனை எல்லாம் போய் கேட்பேன், ஏன் தம்பி குடிக்கிறேன், ஏன் குடிக்கிறேன்? நான் குடிக்க கிடந்தால் எனக்கு ஒன்று ஒரு பாதிப்பும் வரையில்லை. குடி குடி ரெண்டு குடிச்சிருக்கேன், எனக்கு உடலும் கரையில ஒன்றும் கரையில, ஏதோ ஒரு விதத்துல காப்பாற்றப்பட்டேன், காப்பாற்றப்பட்டிருக்கு. அவன் குடாரிக்கான்னு தெரியும், நான் ஐயோ ஐயோன்னு தெரு தெருவேன். அம்மா செத்து போனான் 2009ஆம் ஆண்டு. இன்று வரைக்கும் அழுது கொண்டு தான் தெரியும். ஒருத்தருக்கும் தெரியாது, இந்த பிள்ளைகளுக்கும் தெரியும். ரூமுக்கு போயிருந்து விழப்பட்டுட்டேன். கடைசியா சொன்னா போட்டோவில் இருக்கிறா என் அம்மா, விளைச்சு போ, என்ன மன்னிச்சுட்டார், விளைச்சு போ. உண்மையா அதை என்னோட அந்த மனுஷி காய்ச்சி சொன்னான். காலையில் 6 மணிக்கே விறுவிறுப்பேன். ஏதாவது பிழை நடந்தாலும் பேச்சு தான், படத்துக்கு பேச்சு. இப்ப இங்க ஒருத்தி இருக்கிறா, அவ ராத தாய், அவ நெசவடிச்சு குமரியா இருந்து எனக்கு விளையாட்டு சமான் மட்டும் தந்தவன். ஒன்றும் மறக்கப்படையில்லை. ஒற்றுத்தரும் இருக்கிறத இழந்துடாதே, பின்னாலே அழுவீங்க. அழுகிறார். கடவுள் எனக்கு 4 பிள்ளைய தந்திருக்கு. என்ன விட நல்ல நாய்க்கு ஜெர்மன்ல இருந்து சாப்பாடு பண்ணிட்டு வரீங்க. ஸ்ரீலங்கா நிற்கிற நாய்க்கு வெளி ரோட்டு வழியே நாய் தெரியுதா, அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்கும். தங்க பவனார பிள்ளைகளை கடவுள் தந்திருக்கிறார். நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். ஆனால் ஒற்று குறை இருந்து கொண்டே இருக்கு. அது நான் முடிவு மட்டும் இருக்கு. விட விட்டுட்டார். தாயை கவனிக்கணும். இதுதான் நான் செய்த பிழை. கடவுள் மன்னிச்சிட்டார், போட்டோவில் இருக்கிற அம்மா மன்னிச்சிட்டா, ஆனா என்ன சுட்டு கொண்டே கிடக்கு. இந்த மனுஷிக்கு போய் இப்படி செய்தியோன்னு 1000 தரம் பிழை செய்திருக்கிறேன், 1000 தரம் எடுத்தறிஞ்சு வச்சிருக்கிறேன். என் அம்மா ஒவ்வொரு தரவும் மன்னிப்பா, ஒவ்வொரு தரவும் மன்னிப்பா. உங்களுக்கு எல்லாம் அம்மா அப்பா இருக்கும், தயவு செய்து தொலைச்சிடாதீங்க. அதை பேர்ந்து அழுது கவலைப்பட்ட பிரயோசனம் இல்லை. அதுக்கு நான் ஒரு சாட்சி.
சரி, இது இயேசு மகிமைப்படணும்னு சொல்ற அந்த பெருமைக்காக சொல்லி நான் சொல்லவே விரும்பல. இதை கேட்டு யாராவது மன எவன கணக்க பேர் தெரிஞ்சிருக்கு. இப்படி கொத்தவர் இப்படி இருக்கிறார், நீங்கள் பார்க்குற ஆள் நான் இல்லை, நான் வேற ஷேப்பு. டக்குன்னு போகும்போது டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டு கேட்க மாட்டேன், கொள்ள மாட்டேன், ஒன்றும் கேட்க மாட்டேன். அப்படி இப்போ யாரும் இதை என்ன பேசினா அடா போடான்னு ஏதாவது சொன்னாலும் சிரிச்சுட்டு போயிடும், சிரிச்சுட்டு போயிடும். நீ பேசிட்டே இரு. அப்படி பார்த்தா வடவன் காலையிலே ஒழும்பியே வாதிச்சு கொண்டு. ஆனால் வெளியில போ மைக்கு வச்செல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ரூமுக்கு போய் பூட்டி போட்டு இந்த வாட்டை இரவு 2 மணிக்கு ஒழும்பி கதைச்சு கொண்டு இருக்காங்க. கடவுள் கதைப்பார், என்னோடயே வந்தோடு இருப்பார். ஏதாவது செய்யல இப்போ சொல்லிட்டு தான் செய்வேன், இது செய்ய போறோம், இனி உம்மோட பொறுப்பு. எனக்கு இப்போ தோல்வி வாரே, இப்போ தோல்வி வாரே இல்லை, உண்மையிலே உண்மையிலே இல்லை. இது அவர் சொல்ல சொல்லி கேட்கல, அவர் சேர்ச்சுக்கு வர சொல்லியும் கேட்கல. நான் தான் காலமே எழுப்பி சொன்னா நான் சேர்ச்சுக்கு வாரணும். ஜெர்மன்ல 400 450 பேர் சேர்ச்சுக்கு வார. உண்மையான விசுவாசிகள் பாதி பேர் சும்மா பொழுதுபோக்க வாரவன், டைம் பாஸ் பண்ண குறையெல்லாம் இருக்குன்னா அவைக்கெல்லாம் ஷோக். இப்படி இவர் வந்திருக்கிறார். நான் கணக்க சொல்லலாம் சாட்சி. இங்கே ஒரு பிள்ளை இருக்குது, சின்ன பிள்ளை ஒன்று. அவன் தாய் அதை சொல்லியே ஆகும். தாய் 3 மாதம் வயிற்றுல அவ வச்சு கேட்க தாய்க்கு அப்பெண்டிசைட் வந்துட்டு வயிற்று குத்து ஓடுவோம் டாக்டர். அவங்க பிள்ளையை தான் பார்ப்பாங்க. ஏன்னா வயிற்றுல பிள்ளை இருக்கு, அதுக்காக தான் ஓடுவோம். அப்படி அப்படியே விட்டுடுவாங்க. பிள்ளை நல்லா இருக்கு போங்க. கடைசியாக கூடிட்டுது குத்து, அப்பெண்டிசைட் வெடிச்சு போச்சு. அப்பதான் டாக்டர்மாருக்கு தெரியும் அவருக்கு வெடிச்சு போச்சு. இப்போ பிள்ளையை இறக்கி வச்சுட்டு உடலை கழுவ வேணும். கழுவினால் அவங்கள என்னட்ட சொல்லிட்டாங்க, ஒன்றில் பிள்ளை போகும் இல்லையாட்டா தாய் போகும், ரெண்டையும் எங்களால் இரண்டையெல்லாம் சரி செய்யுங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆளை கட்டில தள்ளிட்டு வராங்க, வெள்ளை துணியால் மூடி. நான் நினைச்சேன் போயிட்டு தான், 2 பேரும் போயிட்டோம். நான் அழுது கொண்டிருக்கேன்னு ஒரு முஸ்லீம் பொம்பளை வாரான். வந்து கேட்டா ஏன் அழுகிறேன்? நான் ஆப்ரேட் செய்ய போனேன், ஒரு கட்டில் ஒரு ஆளை தள்ளிட்டு போகிறாங்க, போயிட்டு போல கிடக்கு. அவ சொன்னா நீ முஸ்லீமோ? இல்லை, கிறிஸ்தியன். அப்போ கொஞ்சம் கடவுளை கும்பிடுவோன்னு நடக்கிறான். கொஞ்சத்தால இன்னொரு கட்டில் வருது. அப்போ அங்கே வருதா டாக்டர் சொன்னா அங்கே இறக்கி இங்கே இறக்கி வச்சுட்டோம், அந்த இடத்துல கொண்டு வச்சுட்டோம் இந்த பிள்ளைய. இனி என்ன நடக்குது இல்லையா, வலது குறைஞ்ச பிள்ளையா பிறக்கலாம், ஏதாவது நடக்கலாம். பிறக்க மட்டும் பார்த்தோன்னு தான் இது என்ன மாதிரி வரப்போகுதுன்னு ஒரு கிளி குஞ்சு வந்து பிறந்தது. அதையும் சொன்னான் அந்த சேச்சில் சாட்சியா.
Hallelujah.
கணக்க கதை எடுக்க அதுக்கெல்லாம் டைம் காணாது. இது ரெண்டும் போதும். ஒரே ஒரு கேள்வி, தாய் தகப்பனை விட்டுடாயங்க. பேந்து போன பிறகு தேடி பிரயோசனம் இல்லை. இதுதான். நன்றி.